அன்பானவர்களே, இருபத்தி ரெண்டு ஏப்ரல் அன்னைக்கு பஹல்காமில் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் பலியாயிருக்காங்க. வழக்கம் போல் கையாலாகாத மோடி அரசு பாகிஸ்தானை தான் குற்றம் சாட்டுது. எது எப்படி இருந்தாலும் தீவிரவாத தாக்குதல் வந்து மனிதத்தன்மையற்றது. குரான் தெளிவாக அப்பாவிகளை கொல்வது முழு மனித சமுதாயத்தையும் கொல்வது போல அப்படின்னு சொல்லுது. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் அந்த தீவிரவாத தாக்குதலை முஸ்லீம்கள் செஞ்சுருந்தாங்கன்னா அவர்கள் முஸ்லீம்களே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த மனிதத்தன்மையற்ற செயலை செஞ்ச தீவிரவாதிகளை கண்டித்து இறந்து போனவர்களுடைய குடும்பத்துக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோவில் பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு நடந்த புல்வாமா தாக்குதல் பற்றியும் அந்த தாக்குதல் சம்பந்தமாக ஒம்பது விடை தெரியாத கேள்விகளை பற்றியும் தான் பார்க்க இருக்கிறோம். இந்தியா ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீரில் புல்வாமா அப்படிங்கிற இடத்துல முந்நூறு கிலோ ஆர்டிஎக்ஸுங்கிற வெடிப்பொருளை வெடிக்க வச்சு நாட்டை காப்பாற்றக்கூடிய நாற்பது இராணுவ வீரர்களை கொன்னாங்க. வழக்கம் போல் இந்த தாக்குதலுக்கும் காரணம் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அல்லது இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு தான் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பப்படுது. ஆனால் இந்த விடை தெரியாத ஒம்பது கேள்விகளுக்கும் விடை தெரிஞ்சால் உண்மையிலேயே யார் இந்த தாக்குதல் நடத்தினா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். தாக்குதல் நடந்து கிட்டத்தட்ட ஆறேகால் வருஷம் ஆகியும் இதற்கான விடை இது வரைக்கும் கிடைக்கல. இந்த கேள்விகள் மூலம் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இதுவும் நைன் லெவன் மற்றும் இருபத்தி ஆறு பதினொன்று மும்பை தாஜ் ஹோட்டல் தாக்குதல் போல ஒரு செட்டப் செய்யப்பட்ட தாக்குதல் தானா அப்படிங்கிறது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கேள்வியையும் விளக்கமாக பார்க்கலாம். நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிற பத்திரிகையில் the ghost of Pulwama questions dying to be answered அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த கட்டுரையோடைய தமிழாக்கம் தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த தாக்குதல் நடந்தப்ப ஜம்மு காஷ்மீருடைய கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் அவருடைய கவர்னர் பதவி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தாக்குதலை பற்றி பல கேள்விகளை அவரே எழுப்பியிருக்காரு. பாதுகாப்புத்துறை மற்றும் உள்துறையோடைய திறமையற்ற செயலை தான் வெளிப்படுத்துதுன்னு பதிவு பண்ணியிருக்காரு சத்யபால் மாலிக். மேலும் பிரதமர் மோடி என்னை அழைச்சி சுப்பு ரக்கோ, அதாவது அமைதியாக இரு, ஸ்டே சைலண்ட், எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதாகவும் சத்யபால் மாலிக் தெரிவிச்சிருக்காரு. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோடைய கீழே இந்த வழக்கு இன்னும் நடைபெற்றுட்டு தான் இருக்குது. ஆனாலும் ஒரு ஒம்பது கேள்விகளுக்கு இது வரைக்கும் சரியான பதில்கள் கிடைக்கல. முதல் கேள்வி, சந்தேக நபர்கள் அனைவரையும் என்கவுண்டர்களில் ஏன் கொல் கொன்னீங்க அப்படிங்கிறது தான். என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ஒருவர் கிடைச்சிருந்தாலும் அவங்களுடைய முழு திட்டத்தையும் இதுக்கு யார் முக்கியமான காரணம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னா நம்ம ஐநா சபையில் இதை எடுத்துகிட்டு போயிட்டு பாகிஸ்தான் மீது நிரந்தர தடையை, அதாவது பொருளாதார தடையை விதிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்கலாம். முதாசிர் அகமது கான் மற்றும் சஜாத் பட் இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டு மார்ச் மற்றும் ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுகளில் இவங்க ரெண்டு பேரையும் சுட்டு கொன்னாங்க. இவங்க தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஆனால் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு இவங்க தான் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ரெண்டாவது கேள்வி, புல்வாமா தாக்குதல் சமயத்தில் டிஎஸ்பி தேவேந்தர் சிங்கோடைய பங்கு என்ன? ஹிஸ்புல் முஜாஹிதீன் அப்படிங்கிற தீவிரவாதிகள் கூட இரண்டு தீவிரவாதிகள் கூட டிஎஸ்பி தேவேந்தர் சிங் தன்னுடைய காரில் பயணிச்சுட்டு இருந்தப்ப காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அந்த அதிகாரி மீது தேசிய நலனுக்காக எந்தவித குற்றச்சாட்டும் சுமத்தப்படலை. அவர் மீது எஃப்ஐஆரும் ஃபைல் செய்யப்படலை.
இந்த இடத்துல ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அப்சல் குரு அப்படிங்கிறவரை தூக்கிலிட்டு கொன்னாங்க. ஆனால் அவரை தூக்கிலிடுறதுக்காக சொல்லப்பட்ட தீர்ப்பில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இவருக்கும் நாடாளுமன்ற தாக்குதல்களுக்கும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்பு இல்லை, ஆனாலும் கூட்டு மனசாட்சிப்படி இவரை நாங்கள் தூக்கில் போடுறோம் அப்படின்னு. அதே நேரம் இரண்டு தீவிரவாதிகள் கூட டிஎஸ்பி தேவேந்தர் சிங் கைது பட்டிருந்தாலும் கைது செய்யப்பட்டிருந்தாலும் தேசிய நலனுக்காக அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்படலை. அப்போ தண்டனை அப்படிங்கிறது மதத்துக்கானது அல்லது ஜாதிக்கானதாக தான் இந்தியாவில் இருக்குதே தவிர அநியாயத்துக்கு எதிராக தண்டனை கொடுத்தோம் அல்லது தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுத்தோம் அப்படிங்கிற நிலை இன்ன வரைக்கும் இல்லை. டிஎஸ்பி தேவேந்தர் சிங் பற்றி எந்த விஷயமும் இது வரைக்கும் வெளியே வரலை. காரணம், அந்த வழக்கு என்ஐஏவிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஏற்கனவே என்ஐஏவோட ஒய்கே மோடி அப்படிங்கிறவர் குஜராத் கலவரம் மற்றும் ஹரேன் பாண்டியாவுடைய படுகொலையை பற்றி விசாரித்தார். ஆனால் அதன் மீது எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்காதது போலவே டிஎஸ்பி தேவேந்தர் சிங்குடைய விஷயத்திலையும் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போ முஸ்லீம் அல்லாதவர் ஒருவரை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த வழக்கை என்ஐஏட்ட கொடுத்தா போதும் அப்படிங்கிற நிலைமை தான் இந்த விஷயத்துலேருந்து நமக்கு தெரிய வருது. கடைசியாக தேவேந்தர் சிங் வெளியே வந்துட்டார் பெயிலில். ஆனால் அவர் மீது இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை, அவரை விசாரணைக்கு உட்படுத்தவும் இல்லை. அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. இந்தியாவுக்குள்ள, அதாவது இந்தியா ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீருக்குள்ள லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல இருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உள்ள முந்நூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான். இந்த ஆர்டிஎக்ஸ் பாகிஸ்தானோடது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இன்னும் இது வரைக்கும் உறுதி செய்யப்படலை. இது இந்தியாவுக்குள்ளே எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. மேலும் இந்த முந்நூறு கிலோகிராம் ஆர்டிஎக்ஸை சுமந்து கொண்டு ஒரு கார் பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் காஷ்மீரில் சுற்றி திரிந்துச்சு அப்படிங்கிறதையும், அதை இந்திய இராணுவம் கண்டுக்கலையா அல்லது கண்டுபிடிக்காமல் விட்டுச்சா அப்படிங்கிறதும் இது வரைக்கும் நமக்கு தெரியல. லைன் ஆஃப் கண்ட்ரோல் பக்கம் ரோந்து போகக்கூடிய எல்லை பாதுகாப்பு படையினர் பிஎஸ்எஃப் உண்மையிலேயே விசாரணை மேற்கொண்டிருந்தாங்கன்னா இந்த ஆர்டிஎக்ஸ் புல்வாமாவுக்கு வர்றதை தடுத்து நிறுத்திருக்கலாம். காரணம், லைன் ஆஃப் கண்ட்ரோலில் அதிகமான இடங்களில் கம்பி வேலி தான் போடப்பட்டிருக்குது. என்ஐஏ சரியாக கவனிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த ஆர்டிஎக்ஸ் புல்வாமாவுக்கு வந்திருக்க சாத்தியமே இல்லை. மேலும் இந்த வெடிப்பொருள் பாகிஸ்தான்லேருந்து வந்துச்சா அல்லது இந்திய இராணுவத்திலிருந்து எடுக்கப்பட்டுச்சா அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு வருது. காரணம், இந்தியாவில் நடந்த பல தொடர் குண்டு வெடிப்புகளுக்கு இந்திய இராணுவத்துடைய ஆர்டிஎக்ஸை அங்கே வேலை பார்த்த கலோனல் புரோஹித் அப்படிங்கிற பார்ப்பான் இந்துத்துவ சக்திகளுக்கு வழங்கி இந்த குண்டுவெடிப்புகளை நடத்தினான். நான்காவது கேள்வி, உளவுத்துறை தகவல்கள் ஏன் புறக்கணிக்கப்பட்டன? புல்வாமாவில் தாக்குதல் நட நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அதிகாரிகள் சொன்னாலும் அதை பொய்ன்னு சொல்கிறாரு சத்யாபால் மாலிக். தாக்குதல் நடந்தது பதினாலு பிப்ரவரி அன்னைக்கு. ஆனால் ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தாக்குதல் நடக்கக்கூடிய முன்னாள் வரைக்கும் பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் பதினோரு தடவை உளவுத்துறைக்கு தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் இந்த தகவல் மூலம் என்ன தெரிய வந்துச்சுன்னா, ஒரு கொடூரமான பழிவாங்கும் வேலைக்கான பணிகள் நடந்துட்டு வருது, எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு.
ஆனால் அதிகாரிகள் அதை ஒரு பொருட்டாகவே எடுக்கலை. அதிகாரிகள் பொருட்டாகவே எடுக்கலையா அல்லது பொருட்டாக எடுக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சா அப்படிங்கிறதும் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. காரணம், மும்பை தாஜ் ஹோட்டல் தாக்குதல் சமயத்தில் மும்பையை சேர்ந்த மீனவர்கள் சில அறிமுகம் இல்லாதவங்க படகு மூலமாக மும்பை நோக்கி வர்றதா மும்பை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தாங்க. அந்த நேரத்தில் மும்பை காவல்துறை உங்கள் வேலையை பாருங்கள், மைண்ட் your own business அப்படின்னு சொன்னதாக பத்திரிகைகளில் செய்தி பதியப்பட்டிருக்குது. அதனால தான் நமக்கு இங்கேயும் ஒரு சந்தேகம் வருது, அந்த தகவல்களை வேணுமுன்னே அதிகாரிகள் பொருட்டாகவே எடுக்கலையா அல்லது அதை பொருட்டாகவே எடுக்க வேண்டாம்னு அவங்களுக்கு ஆர்டர் வந்துச்சா அப்படின்னு. புல்வாமா தாக்குதல்களுக்கு மூளையாக செயல்பட்ட ஜெஸ் இ முகமதுடைய தளபதி முதாசிர் அகமது கான் ஜனவரி மாதத்துடைய இறுதியில் மிடூரா மற்றும் லாம்ட்ரால் அப்படிங்கிற கிராமங்களில் சுற்றி திரிந்ததாக அதிகாரிகளுக்கு செய்தி கிடைத்திருந்தும் அந்த செய்திகளை அவங்க பெரிய விஷயமாகவே எடுத்துக்கல. அஞ்சாவது கேள்வி, இராணுவ வாகனம் செல்லும் பாதையை சுத்திகரிக்க குழுவினர் முன்கூட்டியே அனுப்பப்பட்டார்களா? காஷ்மீரில் ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் அதிகமான பனிப்பொழிவின் காரணமாக ஐஸ் கட்டிகள் வந்து ரோடுகளில் கிடக்கும். அந்த ஐஸ் கட்டிகளை அப்புறப்படுத்துவதற்காக முன்னாடி ஒரு வாகனம் செல்லும். அப்படி அப்புறப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் வாகனங்கள் எளிமையாக செல்ல முடியும். இராணுவத்தினருடைய வாகனம் செல்லக்கூடிய பாதையில் குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து இணைப்பு சாலைகள் இணைக்கப்பட்டிருந்துச்சு. சாலைகளை சுத்தம் செய்ய ஆட்கள் அனுப்பப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, மேலும் அந்த எட்டு பத்து இணைப்பு சாலைகளில் அங்கே இராணுவ வீரர்களை நியமிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த தாக்குதலை எளிமையாக தடை செஞ்சிருக்க முடியும். மேலும் இராணுவ வாகனம் செல்லக்கூடிய பாதையில் சாதாரண மக்களுடைய வாகனம் செல்வதற்கு தடையும் இருக்குது. அதை உறுதி செய்வதற்கு அந்த இணைப்பு சாலைகளில் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தால் அதை தடுத்து நிறுத்தியிருப்பாங்க. ஆறாவது, இராணுவ வீரர்களை ஏற்றி செல்ல விமானங்களை வழங்குமாறு சிஆர்பிஎஃப் விடுத்த கோரிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் ஏன் நிராகரிச்சிச்சு? ராஜ்நாத் சிங்கோட கீழே உள்ள சிஆர்பிஎஃப் மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் இரண்டோடைய திறமையின்மையும் மற்றும் அலட்சியம் தான் இதுக்கு காரணம்னு மாலிக் பால் கூறுறாரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இராணுவ வீரர்களை கொண்டு செல்வதற்கு விமானங்களை வழங்குமாறு அமைச்சகம் கேட்கவே இல்லை. கேட்காமலே ஐஏஎஃப் மற்றும் பிஎஸ்எஃப் வசம் விமானங்கள் கேட்டு கிடைக்கல அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. ஐஏஎஃப் அப்படிங்கிற இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கோ அல்லது பிஎஸ்எஃப் அப்படிங்கிற பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கோ இராணுவ வீரர்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இராணுவ வீரர்களை கொண்டு செல்வதற்கு விமானம் வழங்குவதை அவங்க என்றைக்குமே மறுக்க மாட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தாக்குதல் நடந்த பின்னடியும் விமான உதவி கேட்டபோதும் கிடைக்கல. அந்த கேள்விக்கும் பாதுகாப்புத்துறை சரியான பதிலை இது வரைக்கும் கொடுக்கல. ஏழாவது கேள்வி, இராணுவ வீரர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுவது அல்லது மாறக்கூடியதை ஏன் ரகசியமாக வைக்கல? பொதுவாகவே இராணுவ வீரர்களுடைய இடம் வந்து அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. காரணம், தீவிரவாத தாக்குதலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக. அப்படி ஒரு இடத்துல இருந்து படையினர் இன்னொரு இடத்துக்கு மாறும்போது அந்த விஷயம் கடைசி நேரத்தில் தான் தெரிவிக்கப்படும் அல்லது முடிவு செய்யப்படும். தாக்குதல் நடந்த பிறகு பெயர் குறிப்பிடாத ஒரு அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, ராணுவ வீரர்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய விஷயம் வந்து ரகசியமாக வைக்கப்படலை.
அதன் காரணமாக இந்த தாக்குதல் எளிமையாக நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. எட்டாவது கேள்வி, தாக்குதல் குறித்து பிரதமருக்கு எப்போது யாரால் தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு? புல்வாமா தாக்குதல் நடந்து மூணு மணி நேரத்துக்கு பிறகு கோர்பெட் தேசிய பூங்காவுக்கு வெளியில் உள்ள ஒரு உணவகத்திலிருந்து பிரதமர் என்ன அழைச்சதா சத்யபால் மாலிக் சொல்லியிருக்காரு. அவர் ஏன் ஆளுநர் அழைச்சாரு, ஏன் ஒரு உணவகத்திலேருந்து அழைச்சாரு? தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உடனடியாக அவரை தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிவிச்சிருக்க மாட்டாரா? பிரதமர் டிஸ்கவரி சேனலுக்காக படப்பிடிப்பில் இருந்த சமயத்தில் அந்த குழுவினருக்கு செயற்கைக்கோள் தொலைபேசி கிடைக்கலையா? தாக்குதலுக்கு பிறகு அந்த மூணு மணி நேரத்தில் பிரதமர் அலுவலகமே தொடர்பு இழந்து போச்சா அப்படிங்கிற கேள்விகளை கேட்டிருக்காரு. நாட்டை காக்கக்கூடிய நாற்பது இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட செய்தி மூணு மணி நேரம் கழிச்சு தான் அந்த பிரதமருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த விஷயத்தை விட படப்பிடிப்பு அவ்வளோ முக்கியமாக இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. இந்த நேரத்தில் நமக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. நைன் லெவனில் நடந்த இரட்டை கோபுரம் தாக்கப்பட்ட சமயத்துலேயும் அப்போது இருந்த அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷுக்கு அந்த விஷயம் சொல்லப்பட்டுச்சு. அப்போ அப்போ அவர் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருந்தார். அவரும் பெருசாக ஒரு அதிர்வையும் காட்டிக்கல. நைன் லெவனும் ஒரு திட்டமிடப்பட்ட இன்சைடு ஜாப் தான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். புல்வாமா தாக்குதல் நடந்த சமயம் மாலை மூணு பதினஞ்சு. ஆனால் திருவாளர் மோடி ஆறே முக்கால் மணி வரைக்கும் ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருந்தார். தாக்குதல் நடந்து மூணரை மணி நேரம் வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு டீலாம் குடிச்சிட்டு கலாதர் அணையிலேருந்து திகாலா வரைக்கும் படகு சவாரிலாம் செஞ்சு மகிழ்ந்தார். ரோம் பற்றி எறிந்த போது பிடில் வாசித்த நீரோ மன்னனுடைய ஞாபகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. தாக்குதல் நடந்தது தெரிஞ்சும் தன்னுடைய பணிகளில் வழக்கம் போல இருந்தாரா பிரதமர், அல்லது அவருக்கு தெரியப்படுத்தாத வகையில் அந்த ஷூட்டிங் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சா? பஹல்காமில் தாக்குதல் நடந்த போதும் மோடி சவுதி அரேபியாவில் இருந்தார். தாக்குதல் விஷயத்தை கேள்விப்பட்டு உடனே கன்ஸை வந்து இந்தியா திரும்பினார். திரும்பினவர் தாக்குதல் நடந்த இடத்துக்கு போவார்னு பார்த்தா பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போயிட்டார். காஷ்மீர் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நெருக்கடியான மாநிலம். அங்கே எப்போது எந்த தீவிரவாதியால் எப்படி தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. கவனமாக இருக்க வேண்டிய இடத்துல கோட்டை விட்டுட்டு இந்த தீவிரவாத தாக்குதலை சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஓட்டு பிச்சை எடுத்துச்சு பிஜேபி. இந்த தாக்குதலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்காக நடத்தப்பட்ட நாடகம் அப்படின்னு காங்கிரஸ் குற்றம் சாட்டுது. தேர்தல் வெற்றிக்காக விலை மதிப்பற்ற மனித உயிர்களை பலி கொடுக்காம இருப்பது தான் உண்மையான தேசபக்தி. அது என்னைக்கு அரசியல்வாதிகளுக்கு தெரிய வருதோ அன்னைக்கு தான் இந்தியா அமைதி பூங்காவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த தாக்குதல் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அல்லது விடை தெரியாத கேள்விகள் இது போல் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.